மனைவியை கொலை செய்யலாமா அல்லது மனைவி கணவனை கொலை செய்யலாமா? இது சம்மந்தமாக பார்ப்போம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம், வாழ்தலை. இது நாங்கள் இப்போ பல செய்திகளை கேட்டிருப்போம். ஆஹ் இப்படி வீட்டு குடும்ப பிரச்சனையில் வந்து கணவன் மனைவியை கொலை செய்கிறது, மனைவியை துன்புறுத்துறதோ அல்லது மனைவி கணவனை கொலை செய்கிற ஊரில் பழைய வழக்குகள் எல்லாம், கோயிலாம்பாள் வழக்குன்ற ஒரு வழக்கு உம், சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கு அஹ், எனக்கு எங்களோட அம்மாக்கள் சொல்லித்தான் தெரியும். ஆம், அப்படியான காலத்தில் வந்த விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அப்போ நாங்கள் இந்த திருமணம் அது சம்பந்தமாக பார்ப்போம். என்னென்னு சொல்லி சொன்னால், ஆஹ், தமிழர்கள் பண்டை தமிழர்கள் வழக்கத்தில் வந்து திருமணம்னு சொல்லி சொன்னால் வாழ்க்கை துணை நல ஏற்பு விழா என்ற மாதிரி தான் அது செய்து கொண்டு வந்திருக்கிறோம். உம், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒப்பந்தம், கண்ட்ராக்ட் என்று சொல்லி சொன்னால், அது எப்படி நடக்கிறேன்னு சொல்லி சொன்னால், இப்போ நடக்கிற மாதிரி இந்த ஆரிய பிராமணர்கள் வந்து மந்திரமோதி அப்படியெல்லாம் நடக்கிறது இல்லை. அந்த காலத்தில் நடக்கிறது என்ன மாதிரின்னு சொன்னால், சங்க காலத்துல எல்லாம் அதுக்கு சான்றுகள் இருக்குது. அந்த நம்முடைய முன்னோர்கள், எங்களோட தலைவர் சொல்லுவார் இல்ல, வரலாறு தான் நமக்கு வழிகாட்டி என்ற மாதிரி அனுபவமான ஆட்களை வந்து அவையில வந்து வடிவாக வெளிக்கெடுத்தி மேடையில் வடிவாக வச்சு ஆஹ் ஊர் உலகத்துக்கெல்லாம் வந்து சாப்பாடு எல்லாம் போட்டு அதில் வந்து வாழ்க்கை துணை நல ஏற்பு விழா நடக்கும். ஆஹ் அதாவது ம துணைவியாட்ட பக்கத்தில் அது ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவல் அழகு மாதிரி, அதாவது ரெண்டு பக்கமும் சமமான ஒரு அழகுன்ற மாதிரி தான் ஆஹ் அதை செய்யணும். இப்போ நாங்களும் இங்கே தக்க பல தமிழர் திருமணங்களை கனடாவில எல்லாம் ஆஹ் நடத்தி வச்சிருக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த திருமணம்ன்றது வந்து ஒரு ஒரு உண்மையில் ஒரு உடன்படிக்கை, அது ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், நாம் நாம் சொல்கிறோம் அந்த அஹ், மேடையிலேயே வச்சு இரு இரு அதாவது மணமகளும் மணமகனும் வந்து உறுதி எடுத்துக்கொள்ளுவினம் வந்து தாங்கள் வந்து இண்டையில இருந்து வந்து அவற்ற சுய துக்கங்களையும் இவோட சுய சுய துக்கங்களையும் நல்ல விஷயங்களையும் ஆம், தா- தாங்கள் இரண்டரை கலந்து ஒரு ஓர் உயிரும் ஈருடலும் மாதிரி இருக்கிற மாதிரி தான் ஆஹ், அந்த விஷயம் நடக்க போகுது. அப்போ இதில் வந்து நாங்கள் ஒன்றை யோசிக்கணும் வந்து அந்த ஒப்பந்தம் மீறப்படும் போது, அதாவது ஒரு துரோகம் நடக்குது அந்த ஒப்பந்தத்துக்குள்ள, அஹ், கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு துரோகம் நடக்குது, அது மீறப்படும் போது, அதை துரோகம்ன்றது தமிழ் வார்த்தை இல்லை, அது வந்து சமஸ்கிருத வார்த்தை. இரண்டகம்ன்றதான் தமிழ் வார்த்தை. அப்போ யாரோ ஒரு ஆள் இரண்டகம் செய்யும் போது அந்த மனசுக்கு, அந்த மற்ற மனசுக்கு வந்து ஒரு வூண்ட், அதாவது அந்த மனசில் ஒரு காயம் ஏற்படும் இல்லையா? சரியான மோசமான காயம் ஏற்பட்டுத்தான் அந்த காயத்தின் வெளிப்பாடாகத்தான் இன்னொரு ஆளை அந்த தாக்கம் அளிக்கிறது. அப்போ நீங்கள் ஒ- எடுத்துக்காட்டாக நான் ஒரு கதையை சொல்லி விளங்கப்படுத்துகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு பாம்பு எங்களை கடிச்சிட்டதுன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எங்களுக்கு அந்த கடித்த இடத்துக்கு நஞ்சை வந்து உடம்புக்கெல்லாம் பரவி நாங்கள் சாகாமல் இருக்கிறதுக்கு மருந்து கட்டணுமா முதல், அல்லது அந்த பாம்பை தேடி தேடி அந்த பாம்பை அடித்து ரிவெஞ்சுன்னு சொல்லி நம்ம ஆங்கிலத்தில் பழி தீர்க்கிறது, அந்த பழி தீர்க்க பார்ப்போமா, அல்லது அந்த பட்ட காயத்துக்கு அந்த விஷம் மாதிரி தானே. அதாவது இது ரெண்டு திருமணம்ன்றது ஒரு ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் மீறப்படும் போது எங்களோட மனசிலே ஒரு வூண்டொண்டு வந்துட்டுது, அது கணவனுக்கோ மனைவிக்கோ வந்துட்டுது. அப்போ அதை நாங்கள் எப்படி ஹீல் பண்ணுறது, எப்படி வந்து அதை இயற்கையாக அற்புதமாக நம்முடைய கவிப்பேரரசு வைரமுத்துவே சொல்லுவார், அது ஒரு ஒரு சாவு மாதிரி, அந்த சாவில இருந்து இயற்கையை நம்ம மீண்டு கொண்டு வான்னு சொல்லி நாமல் வேண்டுறது. அப்போ அதை விட்டு போட்டு இப்போ நாங்கள் கோவத்தில் ஒன்றும் செய்யக்கூடாது. இந்த கோவத்தில் எல்லாம் வந்து சொல்லுவினம் வந்து கோவம்ன்றது வந்து ஒரு ஒரு குறுகிய கால ஒரு மனநோய். அப்போ அந்த மனநோயில் வந்து நாங்கள் ஒரு விஷயத்தையும் சாதிக்கக்கூடாது, ஒன்றையும் நாங்கள் ஆறாமற இருந்து தான் சில விஷயங்களை யோசிக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கணும், கணவனையோ மனைவியவோ அல்லது எந்த உயிரையும் வந்து எந்த உயிரும் வந்து நாங்கள் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமையே இல்லை. அரசாங்கத்துக்கு கூடி நாங்கள் உரிமை இல்லைன்னு சொல்லுவோம். இந்த ரஜீவ் காந்தி கொலை வழக்கில் இருபத்தாறு பேருக்கு தீர்ப்பு கொலை, அதாவது மரண தண்டனை, மரண ஒறுப்பு அது கொடுத்துச்சினோம். அதுக்கு எதிராக நாங்கள் போராடினோம். உலகத்தில் இந்த உயிரையும் கொல்லக்கூடாது, தமிழர்கள் நாங்கள் எல்லாரும் வந்து இந்த மரண ஒறுப்புக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி குரல் கொடுத்தோம். அப்படித்தான் நாங்கள் யாரையும் கொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை. அதனால் நாங்கள் அந்த வேலைக்கு அந்த இதை கையில் எடுக்கக்கூடாது, சட்டத்தையோ அல்லதோ இதையும் நாங்கள் கையில் எடுக்கக்கூடாது. இன்னும் ஒன்றை யோசிக்கணும் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த பழி தீர்க்க போகிறதால வந்து நம்முடைய வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை தான் பாழா போக போகுது. அப்போ நாங்கள் வந்து அதை ஒரு ஒரு விர ஒரு விரக்தி எங்களுக்கு கட்டாயம் வருந்தான். அதில் இருந்து அந்த மனத்தை ஆற்றி கொண்டு வேறொரு ஒரு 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 அதாவது நல்ல ஒரு இடத்தை தேடி போகிறதோ, அல்லது நமக்கு ஒரு ஆறுதலான ஆட்களோட பழகிறதோ, அல்லது நம்ம மனசுக்கு பிடிச்ச நண்பர்களோட இதை மனம் விட்டு பேசி அதை வெளியில் எடுக்கிறதோ, அல்லது கோயிலோ சர்ச்சோ ம மசூதியோ அதுக்கு போகிற விஷயத்தை ஏதாவது பார்க்கலாமே தவிர, நாங்கள் வந்து அந்த அதனால் ஏற்படக்கூடிய, நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஏற்படக்கூடிய அந்த பழி தீர்க்கும் மனப்பான்மையை வந்து நமக்கு வரக்கூடாது. பீயிங் குட்ன்னு சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது. நல்லதாக இருக்கிற சம்மந்தமாக ஒரு இதில் அது பௌத்த சமயம் சம்மந்தமாக எழுதியிருக்கு. பௌத்த துறவி ஒரு ஆள் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தை நான் படிச்சேன்னா நீங்களும் படிக்கலாம். அது இலங்கை புத்த துறவியில் இது நான் நினைக்கிறேன் சீன புத்த துறவி எனக்கு பேராசிரியர் பெரியார்தாசன் தந்தது நான் படிக்கிறேன். அப்போ அந்த புத்தகத்தில் ஒன்று ஒரு விஷயம் எனக்கு நல்ல விஷயம் பிடிச்ச விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த பௌத்த மத போதனையில் சொல்லுது, ஒரு குற்றத்தை வந்து அதாவது ஒரு கோபத்தை வந்து இன்னொரு கோபத்தால் வந்து நாங்கள் அதை நிப்பாட்டுறது நினைக்கக்கூடாதாம். அதை வந்து அது எப்படி போயிருமான்னு சொன்னால் ஈவிலாக போயிருமாம் அது. அப்போ அதை வந்து சாந்தமாக தான் நாங்கள் ஒரு கோபத்தை இன்னொரு அன்புள்ளதும் கொண்டு தான் அணுகணும் என்று சொல்லி சொல்லியிருக்கு. அது இலங்கையில் அப்படி நடக்கிற இல்லை, பௌத்த ஆக்கள் அப்படி நடக்கிற இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் நான் அந்த புத்த போதனையை உங்களுக்கு சொல்கிறேன். அது மாதிரி தான் வந்து நமக்கு எது நல்லதோ, அதாவது இந்த காயம் ஏற்படுத்தப்பட்டு பட்டாச்சு, திருமண ஒப்பந்தம் மீறப்பட்டாச்சு, அப்போ இனி அடுத்த நிலைக்கு போகிறதுல ஒரு தவறும் இல்லை. அதாவது நாங்கள் சில நேரம் இந்த வெள்ளைக்காரர்கள் வந்து டிவோர்ஸ் எடுத்துக்கொண்டு மனமுறிவு எடுத்துக்கொண்டு போகிறேன்னு சொல்லி சொல்லுவினோம். அதில் வந்து இந்த ஒப்பந்தம் மீறப்பட்டு அது அடுத்த நிலைக்கு மனமுறிவிலையோ அல்லது தள்ளி இருக்கிறதோ அப்படி இருந்து போட்டு அப்படி இருக்கிறது வந்து எந்தவித தவறும் இல்லை மக்களே. அப்போ ஆகையால் வந்து நாங்கள் ஒரு பழியை செய்துட்டோம் என்று சொல்லி சொன்னால் அது சரியான மனசுக்கு தாங்க முடியாமல் இருக்கும். நான் வந்து ஒரு சின்ன வயசில் இருக்கும்போது கார் வந்து பயங்கர வேகமாக தான் ஓடுவேன். அப்போது எங்களோட சித்தப்பா வந்து சொல்லி பார்த்தார், எனக்கு விளங்கப்படுத்தி பார்த்தார், கார் ஸ்லோவாக ஓடணும், ஒரு சாரதி என்று சொல்லி சொன்னால் மனசை அடக்கி வேகத்தை அடமா தான் ஓடணும் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தார். எனக்கு நான் கேட்குறது இல்லை. ஒரு நாள் எனக்கு வடிவாக ஒரு கதை ஒன்று சொன்னார். ஒரு சின்ன பிள்ளை ஒன்று அடிச்சிட்டா காரால். நீ வடிவாக தான் வீதி ஒழுங்கெல்லாம் பார்த்து ஓடிக்கொண்டு வந்தது, அந்த பிள்ளை குறுக்கால போயிட்டுது, அடிச்சிட்ட. இரவு நித்திரை வருமா? உங்கள பிழை இல்லை, சார்ஜ் பண்ணப்பட இல்லை, ஒன்றும் நடக்க இல்லை, ஆனால் இரவு நித்திரை வருமா உனக்கு என்று சொல்லி கேட்டார். அண்டையிலிருந்து மக்களை நான் காரை வேகமாக ஓடுறத நிறுத்திட்டேன் என்று சொல்லி சொன்னால், ஒரு பிள்ளையை கொண்டுட்டா, ஒரு உயிரை எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அது எங்களில் பிழை இல்லாமல் கூட இருக்கலாம், அது எங்களோட மனசை ஒட்டியே உறுத்தி கொண்டிருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் சில நேரங்களில் அந்த பழி என்றது அந்த டெம்பரரியாக வார அந்த தற்காலிகமாக வார மனநோயான கோபத்தால் நாங்கள் ஒரு ஆளை கொண்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் திரும்ப நாங்கள் அதை வருந்தி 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 நாங்களாகவே செத்து போயிடுவோம். அது ஜெயிலுக்குள்ளேயும் போட தேவையில்லை, வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை, நம்மளை நாம் அழிக்க தேவையில்லை. அந்த இதையும் வந்து பழிச்சுமையே வந்து அழிச்சிடும் மக்களே. ஆகையால் வந்து நாம் பழி தீர்க்க போகக்கூடாது.
நாங்கள் வந்து பழி தீர்க்க போகக்கூடாது. முதல் நம்மளை பாதுகாக்க பார்க்கணும். ஒவ்வொரு பிரச்சனையிலையும் இருந்து நம்முடைய மனத்தை ஹீல் பண்ண பார்க்கணும். நாமார்க்கும் குடியெல்லாம் நம்மனை அஞ்சோம் வாழ்தல் இனிது. ஒவ்வொரு நிமிடமும் வந்து நாங்கள் மூச்சு விடும்போது அந்த இன்பமாக வாழ்வோம். வணக்கம்.